Modern tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாக இந்த youtube சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய திரைப்பட விமர்சனங்கள் செய்வது கிடையாது. எத்தனையோ சினிமாக்கள் வந்தாலுமே கூட எல்லா சினிமாக்களையும் எடுத்து நம்ம விமர்சனம் செய்வது கிடையாது. ஒரு cinema அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த சினிமாவாக இருந்தால், அது ஒரு சரியான அரசியலாக இருந்தாலும் சரி அல்லது தவறான அரசியலாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட சினிமாவை பற்றி மட்டும்தான் நாம் எடுத்துக்கொண்டு அதில் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை அலசப்பட்டிருக்கிறது, அதில் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் எப்படி பிரதிபலிக்கிறது என்கிற விஷயத்தெல்லாம் நாம் அலசுவோம். அப்படி ஏற்கனவே நாம் கல்கி திரைப்படத்தை பற்றியும் மகாராஜ் என்கிற ஒரு இந்தி திரைப்படம் பற்றியும் பேசியிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் Paradise என்கிற ஒரு திரைப்படம். இது அமேசான் OTT தளத்தில் வெளியாகி இருக்கிறது. சிங்கள பட இயக்குனர் Prasanna Vithanage இயக்கி இருக்கக்கூடிய Paradise என்கிற திரைப்படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிங்கள திரைப்பட இயக்குனர் Prasanna Vithanage வை பொறுத்தவரை அவர் அடிப்படையில் ஒரு சிங்களவராக இருந்தாலுமே கூட தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளை, அவர்களுடைய மன உணர்வுகளை, அவர்களுடைய உரிமைகள் ஒடுக்கப்படுவதை தன்னுடைய சினிமாக்களிலே தொடர்ச்சியாக பதிவு செய்யக்கூடியவர். அவர் இதற்கு முன்பு பிறகு என்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, ஒரு தமிழ் பொண்ணு ஒரு வயதான, அதாவது சிங்கள இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரரை திருமணம் செஞ்சுக்குவாங்க. அவங்க இரண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு, அதில் இருக்கக்கூடிய முரண், இதைத்தான் அந்த திரைப்படம் பேசியது. மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அதே போன்ற இன்னொரு மிக முக்கியமான ஒரு திரைப்படம் தான் இப்போது அமேசான் OTT தளத்தில் வெளியாகி ஏற்கனவே தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி நிறைய திரைப்பட விழாக்கள் பங்கு பெற்று பல விருதுகளை வாங்கி குவித்திருக்கக்கூடிய Paradise என்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்தை ஒரு வகையில் மலையாள திரைப்படம்னு சொல்லலாம், இன்னொரு வகையில் சிங்கள திரைப்படம்னு சொல்லலாம். ஏன்னா மலையாளத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான மலையாள நடிகர்களாக இருக்கக்கூடிய Roshan Mathew மற்றும் Darshana Rajendran இரண்டு பேருமே இந்த திரைப்படத்தை நடித்திருக்கிறார்கள். அவர்கள் மலையாளம் பேசுகிறார்கள். அதே நேரத்தில் இது இலங்கையிலே நடக்கக்கூடிய ஒரு திரைப்படம். சிங்கள வசனங்களுமே இந்த திரைப்படத்தில் வருகிறது. இந்த திரைப்படம் நடக்கக்கூடிய, இந்த கதை நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் இலங்கையுடைய அதிபர் கோத்தபய ராஜபக்சேவே நாட்டை விட்டு தப்பி ஓடினார். இந்தியா அதற்கு நிதியுதவி செய்தது. மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதிபர் மாளிகையை கைப்பற்றினார்கள் என்பதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், தொலைக்காட்சிகளை பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட போராட்டம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த கதை நடக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்தியாவில், அதாவது கேரளாவில் இருந்து அந்த ஒரு தம்பதி அங்கே போகிறார்கள், சுற்றுலாவுக்காக போகிறார்கள். அவர்கள் தங்களுடைய திருமணத்துடைய ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்காக, திருமண நாளை கொண்டாடுவதற்காக இலங்கையிலே போகிறார்கள். அப்படி போகிறப்ப தான் அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. அந்த ஆணை பொறுத்தவரை, ரோஷன் மேத்யூவை பொறுத்த வரைக்கும் அவர் திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர். அவர் நெட்ஃப்ளிக்ஸ் தளத்திற்கு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று சமர்ப்பிக்கிறார். அந்த ப்ராஜெக்ட்டு அப்ரூவல் ஆகி வருகிறது. நீங்கள் இந்த படத்தை பண்ணலாம், அது படமாக வெப்சீரிஸா என்பது தெளிவாக இந்த திரைப்படத்தில் சொல்லப்படவில்லை. அவருடைய ப்ராஜெக்ட் அப்ரூவல் ஆகக்கூடிய ஒரு நேரம், அவங்க வந்து இலங்கையில் பல்வேறு சுற்றுலாத்தலங்களை வந்து பார்வையிட்டிருக்கிற நேரத்தில் அப்படி ஒரு ஃபோன் வரவுமே மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு இரவு அந்த ப்ராஜெக்ட், அந்த கதை இருக்கக்கூடிய அந்த ஃபோனும் லேப்டாப்பும் திருடு போகிறது. அது யார் திருடினார்கள் என்பது இவர்களுக்கு இரவிலே வந்து தெரியவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார்கள். அவர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து போவது அவர்களுக்கு வந்து சுற்றுலா கைடாகவும் டிரைவராகவும் இருக்கக்கூடிய ஆண்ட்ரூ என்கிற ஒரு கதாபாத்திரம், அவர் தான் வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறப்ப வந்து யார் திருடினார்கள் என்பது கண்டுபிடிக்க முடியாமல் என்னென்னா, 3 தமிழ் இளைஞர்களை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து சித்திரவதை செய்து அவர்கள் தான் திருடினார்கள் என்று ஒப்புக்கொள்ள வைக்கிறார் அந்த இன்ஸ்பெக்டர். அந்த சித்திரவதையிலே ஒரு தமிழ் இளைஞர் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையிலே இறந்து விடுகிறார். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் இந்த கதை. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வந்து ஒரு வழக்கமாக ஒரு விறுவிறுப்பான சினிமாவை பார்த்தவர்களுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து அவ்வளோ விறுவிறுப்பாகலாம் இருக்காது. ரொம்ப ஸ்லோ movie என்று சொல்லப்படக்கூடிய ஒரு cinema தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த திரைப்படத்தில் வந்து மிக முக்கியமான 3 அம்சங்கள் காரணமாக இந்த திரைப்படம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு cinema என்று சொல்லலாம். ஒன்று வந்து இந்த அதிகார வர்க்கம் என்பது எப்படி எளிய மனிதர்களை அணுகுகிறது என்பது. பொதுவாக ஒரு குற்றம் நடந்தது என்று சொன்னாலே இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஏதாவது சின்ன ஒரு குற்றம் நடந்தாலோ உடனடியாக வந்து அவர்கள் யாரை குற்றவாளிகளாக முதல்ல பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னால் தலித்துகள், இஸ்லாமியர்கள் அல்லது திருநங்கைகள் மாதிரியான விளிம்பு நிலை சாதியைச் சேர்ந்தவர்கள், விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் பிடிப்பாங்க. ரோட்லேயே ஒரு டிராஃபிக் போலீஸ் போகிறப்ப ஒரு கூட்டமாக இருக்குன்னு சொன்னால் அங்கே ஒரு கைலி கட்டிட்டு இருக்கிறவர் அல்லது ஒரு கருப்பாக இருக்கிறவர் அல்லது ஒரு தாடி வச்சிருக்கிறவர் அவரை தான் கூப்பிட்டு விசாரிப்பது என்பது ஒரு வழக்கமாகவே இருக்கிறது. அதே போல தான் இலங்கையை பொறுத்தவரை முதலில் குற்றவாளியாக பார்க்கப்படக்கூடியவர்கள் தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தான் இந்த cinema, அதுவும் ஒரு சிங்கள பட இயக்குனர் இயக்கிய சினிமாவில் ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு லேப்டாப்பும் ஃபோனும் காணாமல் போன உடனேயே 3 தமிழ் இளைஞர்களைத்தான் அழைத்து வந்து அந்த ஸ்டேஷனில் சித்திரவதை செய்கிறார் அந்த சிங்கள காவல்துறை அதிகாரி. அந்த சித்திரவதைகளை தான் அந்த தமிழ் இளைஞர் இறந்து விடுகிறார். அதற்கு பிறகும் கூட அவர் தன்னுடைய விசாரணையை வந்து நீட்டிக்கிற பொழுது அவர் யாரை சந்தேகப்படுகிறார் என்று சொன்னால், இந்த தம்பதி தங்கியிருக்கக்கூடிய அந்த ரிசார்ட்டில் அதாவது ஒரு காட்டுப்பகுதியில் வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ரிசார்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு மலையக தமிழராக இருக்கக்கூடிய ஒரு தமிழ் இளைஞரையும் இன்னொரு இஸ்லாமியர் அவர்களைத்தான் அவர் சந்தேகப்படுகிறார் என்பதையுமே நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் உலகம் முழுக்கவே அதிகார வர்க்கம் என்பது எளிய மனிதர்களைத்தான் ஒரு குற்றச்சமூகமாக பார்க்கிறது என்பதை மிக அழகாக இந்த திரைப்படத்தில் பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். இரண்டாவது அம்சம், இலங்கை என்பது ராவண பூமி, ராவணன் வாழ்ந்த பூமி என்கிற அடிப்படையிலே ராமாயணம் என்பது பல்வேறு லேயர்களாக பல்வேறு உள்ளடுக்களாக இந்த திரைப்படத்தில் தொடர்ச்சியாக வருகிறது என்பதை பார்க்கிறோம். அந்த சுற்றுலாவுக்கு போன தம்பதி அந்த சுற்றுலாத்தலங்களை பார்வையிடுகிற பொழுது அந்த கைடு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே தான் ராவணன் சீதையை சிறைப்பிடித்து வைத்திருந்தார், இங்கே தான் வந்து சீதையை அனுமார் வந்து சந்தித்து ராமனுடைய மோதிரத்தை கொடுத்தார், இங்கே தான் சீதையை வந்து அக்னி பிரவேசம் செய்ய வைத்து ராமன் வந்து அவருடைய கற்பை வந்து நிரூபித்து கூட்டி போனார்னு சொல்லிட்டு பலவிதமான கதைகளை வந்து ஒவ்வொரு இடங்களிலுமே சொல்கிறார். அது கதையோடு ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாகத்தான் வருகிறது. முத முதல்ல அந்த கைடு கூட்டிட்டு போகிறப்ப ராவணன் என்பவன் தூங்கி கொண்டிருக்கிறான், அவன் எப்போது வேண்டுமானாலும் எழுவான் என்கிற ஒரு கதையுமே அவர் சொல்லுகிறார். ஒரு கட்டத்தில் அந்த கதாநாயகி சொல்லுகிறார், நீங்கள் சொல்லக்கூடிய ராமாயணம் என்பது வேறு, இந்த ராமாயணம் என்பது வால்மீகி ராமாயணம். அந்த வால்மீகி ராமாயணத்தில் நீங்கள் ஒரு வழக்கமாக சொல்லக்கூடிய கதைகள் இருக்கிறது. ஆனால் சமண ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் சீதை தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். சீதை தான் ராவணனையே போரில் எதிர்த்து வெற்றி பெறுவார். ராமனை பொறுத்தவரை சீதையினுடைய தேரை ஓட்டக்கூடிய ஒரு தேரோட்டியாகத்தான் இருப்பான் என்று சொல்கிறான். அந்த கைடு ரொம்ப அதிர்ச்சியில் பார்க்குறான். அப்போ வந்து அந்த பெண் சொல்கிறார், ஒரே ஒரு ராமாயணம் கிடையாது, உலகம் முழுக்க 300 ராமாயணங்கள் இருக்கின்றன என்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லுகிறார். அப்போ ராமாயணம் என்பது எப்படி வெவ்வேறு வெர்ஷனாக இருக்கிறது என்பதை ஒரு அடிப்படையாக வைத்து இந்த கதை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ராமன் ராவணன், ராமன் தான் ஹீரோ, ராவணன் தான் வில்லன் என்கிற அந்த மாதிரியான அந்த பைனரி எல்லாம் உடைத்து பிரச்சனையை அணுகக்கூடிய விதத்தில் தான் மனிதர்கள் வந்து நல்லவர்களாக கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு விதமாக இந்த திரைப்படம் இருப்பதை பார்க்கிறோம். மூன்றாவதாக ஒரு பெண்ணுடைய பார்வையிலே மனிதர்களை எப்படி பார்க்கிறார்கள், ஒரு ஆண் எப்படி பார்க்கிறார்கள் என்பதையுமே இந்த திரைப்படம் வந்து சுட்டி காட்டுகிறது. அந்த திரைப்படத்துடைய பின்னணியில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வந்து அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போராட ஆரம்பிக்கிறார்கள் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக. முற்றிலுமாக டீசல் பெட்ரோல் எதுவுமே கிடைக்காத ஒரு சூழல். அதன் காரணமாக வந்து பல மணி நேரம் பவர் கட்டில் அந்த மக்கள் வந்து மக்கள் அவதிப்படுகிறார்கள். ஆனாலும் சுற்றுலா சென்ற இந்த தம்பதி அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல் அவங்க வந்து வண்டிக்கு டீசல் போட்டு எல்லா இடங்களிலுமே சுற்றுலாவுக்கு போகிறார்கள் என்பதுமே காட்சிப்படுத்தப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த சித்திரவதைக்கு உள்ளான தமிழ் இளைஞன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிற பொழுது பவர் கட் ஆகிறது. பவர் கட் ஆனதுக்கு பிறகு அந்த ஜென்ரேட்டர் போடுவதற்கு கூட டீசல் இல்லாத காரணத்தில் அந்த இளைஞன் இறந்து விடுகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆண், அதாவது அந்த கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஆண் என்பவன் அதை பற்றியெல்லாம் எந்த விதமான கவலையுமே படல. வெளியில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது, இப்படியான ஒரு இளைஞன் வந்து இறந்து விட்டார், மின்சாரம் இல்லை, அங்கே வந்து டீசல் கிடைக்கவில்லை என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னை பற்றி மட்டுமே முழுக்க முழுக்க சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாக அந்த கேரளத்து ஆண் இருக்கிறான். இந்த ஆண்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அந்த ஆணாக இருக்கட்டும் அல்லது வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து சக மனிதர்களை பற்றி கவலைப்படாதவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த கேரளாவை சேர்ந்த அந்த பெண் மட்டும்தான் அந்த இறந்து போன இளைஞனை பற்றி தொடர்ச்சியாக விசாரிக்கிறாள். இதுக்கு நாமும் தானே பொறுப்பு, நம்மளும் தானே இதுக்கான ரெஸ்பான்சிபிள் என்றெல்லாம் தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்கிறாள். அப்போது வந்து அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இந்த உயிருக்கு வேல்யூ இல்லையா என்று அந்த பெண் கேட்கிற பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறான்னா, உயிருக்கு கண்டிப்பாக வேல்யூ இருக்கிறது, வேல்யூ என்பது ஒரு ஓட்டு, ஒரு உயிரினுடைய வேல்யூ என்பது ஒரு ஓட்டு என்று சொல்லி அந்த காவல்துறை அதிகாரி சொல்வதைப் போல இந்த திரைப்படம் வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆக மொத்தம் அந்த ராமாயண கதை சொல்லுகிற பொழுது ராமனை மையப்படுத்தி தான் தொடர்ச்சியாக கதை வருகிறது. சீதை என்பவள் அவள் சிறையிலே அடைபட்டிருக்கிறாள். அவள் வந்து எப்போதுமே ராமன் வந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவனுடைய வருகைக்காக காத்திருக்கிறாள். கடைசியிலே அதே ராமனே சந்தேகப்பட்டு சீதையை வந்து தீக்குளிக்க வைக்கிறான் என்று சொல்லி முழுக்க ஒரு மேல் சென்றி கதையாகத்தான் ராமாயணம் இருக்கிறது. ஆனால் இந்த கதை ஒரு கட்டத்தில் ஆணில் ஆரம்பித்து கடைசியிலே கிளைமேக்ஸில் முடிகிற பொழுது இந்த பெண் தான் அந்த ஒரு தீர்வு காணக்கூடியவளாகும். அந்த பெண்ணை மையப்படுத்தித்தான் அந்த வந்து திரைப்படம் முடிகிறது. அந்த கிளைமேக்ஸ் என்பது உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு கிளைமேக்ஸாக இருக்கிறது என்பது இந்த படத்தை பார்க்கிற பொழுது தெரியும்.
ஆக மொத்தம் பல்வேறு விதமான அரசியல் பிரச்சனைகளை மிக முக்கியமாக முன்வைக்கக்கூடிய ஒரு சினிமாவாக இது இருக்கிறது. எளிய மனிதர்களை அதிகார வர்க்கம் எப்படி பார்க்கிறது, இலங்கையை பொறுத்தவரை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், மலையக தமிழர்கள், இஸ்லாமியர்கள் போன்றவர்கள் எப்படி ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இந்து மத புராணங்கள் எப்படி ஒரு ஆணாதிக்கம் சார்ந்ததாக இருக்கிறது, ஒரு பெண் என்பவள் எப்படி ஆணை விட மனிதாபிமானம் மிக்கவளாக இருக்கிறாள் என்கிற பல்வேறு விதமான விஷயங்களை ஒரு பிரச்சாரமாக இல்லாமல் ஒரு கலைத்தன்மையோடு சொன்ன வகையிலே இயக்குனர் Prasanna Vithanage வுடைய இந்த Paradise திரைப்படம் மிக மிக முக்கியமான ஒரு திரைப்படம். கண்டிப்பாக அமேசான் OTT தளத்திலே நீங்கள் பார்த்து விவாதிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான cinema. நன்றி.